Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே மாதத்துலேயே நம்மளுடைய ஹேரை, கொட்டின ஹேரை பழையபடியும் திருப்பி நம்மளுடைய உண்மையான ஹேராக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ் எப்படி வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கொரியாண்டர் சீட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கொரியாண்டர் சீட்ஸ் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஹேருக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுமா, அதாவது நம்மளுடைய ஹேரை நல்லா க்ரோத் ஆக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? என்னாலுமே நம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது சயின்டிஃபிக்காக ட்ரூ ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளோட ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது இந்த கறி லீவ்ஸ் தான். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இந்த கறி லீவ்ஸ் வந்து ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஹேர் ஃபால் ஆகுறதை நிறுத்தி நல்ல ஹேர் க்ரோத்துக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ரெண்டே பொருளை வச்சு தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கறி லீவ்ஸை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது கொரியாண்டர் சீட்ஸ் தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா லிக்யூடாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு எதுவும் பண்ணாமல் மாற்றி எடுத்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. இது அப்படியே எடுத்து குடிக்க வேண்டிய வேலை தான். உங்களுக்கு பார்க்க இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இதை போய் குடிக்கிறதா நினைக்க தோணும். ஆனால் இதில் தான் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுடைய ஹேருக்கு ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆக. நம்ம ஹேர் பேக் போடுறது முக்கியம்தான், ஆனால் அதை விட நம்ம இன்டேக்காக ஏதாச்சும் எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம் ஹேருக்கு. ஸோ அதனால தான் இந்த ஜூஸை நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு 3 நாள் மட்டும் வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்டு வாங்க. ஒரே மாதத்தில், ஒரு மாதத்துலையோ இல்லை 2 மாதத்துலையோ, இந்த 2 மாதத்தில் உங்களுடைய ஹேர் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறதை நீங்களே காண்பீங்க. இதை மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ மறக்காமல் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.